7 ஆண்டுகள் காதலித்து திருமணம் செய்த அகல்யாவிற்கும் விமலுக்கும் ஒரே வெட்கம். ஆம், அன்றுதான் அவர்களின் முதலிரவு. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்ட இருவரும் விமல் ஆசையாக கட்டிய புது வீட்டில் தங்கள் வாழ்க்கையை தொடங்கினர். அகல்யா ஒரு அறையில் முதலிரவுக்கு தயாராக, மறு அறையில் அகல்யாவிற்காக காத்து கொண்டிருந்தான் விமல். அகல்யாவை முதலிரவு அறைக்குள் அனுப்பி வைத்துவிட்டு அகல்யாவின் பெற்றோர் விமல் கட்டிய வீட்டிற்கு அருகிலேயே உள்ள பழைய வீட்டிற்கு சென்றனர். அதுதான் விமல் பெற்றோர் இருக்கும் வீடு. திருமணத்திற்குள் புது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்றி காதலித்தவளையே மணம் முடித்து கொண்டான். ஒரே மகன் என்பதால் பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் திருமணம் செய்து இன்பமோ துன்பமோ இருவரும் பகிர்ந்து கொள்ளட்டும் என்று தனி குடித்தனம் வைத்து விட்டனர். பல்வேறு ஆசைகளையும் கனவுகளையும் மனதில் சுமந்து கொண்டு முதலிரவு அறைக்குள் நுழைந்தாள் அகல்யா. விமல் உள்ளவாடி என்று கையை பிடித்து இழுத்தான். பால் சொம்பை பிடுங்கி விறுவிறுவென பாலை குடித்துவிட்டு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பாரு என்று கூறிக்கொண்டே வேஷ்டியை மடித்து கட்டினான். ஒரு நிமிடம் பயந்து போய் முழித்தாள் அகல்யா. ஏ பயப்படாதடி, சும்மா சொன்னேன் என்று சிரித்தான் விமல். ச்சே, என்னடா இவன் இப்படி நடந்துக்கிறானேன்னு ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன் என்றாள் அகல்யா. அப்புறம் அப்படியே இருப்பாங்களா, வாடி முதலிரவை தொடங்குவோம் என்று அவள் உதட்டை பிடித்தான். இரு இரு, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்கணும், கேட்கவா என்றாள். என்ன கேட்கணும் கேளு என்றான் விமல். தப்பாக எடுத்துக்காத, நீ இதுக்கு முன்னாடி யாரு கூடவாவது கசமுசா பண்ணியிருக்கியா என்றாள். விமல் முகம் அப்படியே மாறியது. சாரி விமல், நான் தப்பாக நினச்சி கேட்கல. நான் உடலளவிலும் மனசளவிலும் உனக்கு உண்மையாக இருக்கேன். அதான் நீ எப்படின்னு தெரிஞ்சுக்க நினச்சேன் என்றாள். நம்ம 7 வருஷம் காதலிச்சிருக்கோம், உன்னை எப்படி ஏமாற்றுவேன், நான் சுத்தமானவன் தான் என்று சட்டென பதிலளித்தான் விமல். சாரிடா, தப்பாக நினச்சி கேட்கல. நீ எனக்கு உண்மையாக இருப்பேன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு பயத்தில் தான் கேட்டேன். நீ என்றைக்குமே என்னை ஏமாத்திராத, நான் தாங்க மாட்டேன் என்றாள். ஏய், உன்னை ஏமாற்ற மாட்டேன்டி, நம்பு என்றான். அவளும் சாரி என்று கட்டிப்பிடித்தாள். அவனும் மார்போடு அணைத்து கொண்டு மெல்ல அவள் தேகத்தை வருடினான். அவளும் உடல் சிலிர்த்து போய் அவனை முத்தமிட்டாள். இருவரும் மாறி மாறி முத்தத்தை பரிமாறிக்கொண்டு ஆடை நீக்கி அன்பை அள்ளி வீசிக்கொண்டனர். இப்படியே முதலிரவு முடிய களைப்பில் கண்ணுறங்கினர். காலையில் 7 மணிக்கு கண் விழித்த அகல்யா தலை துவட்டி கொண்டு ரூமை விட்டு வெளியே வந்தாள்.
அகல்யாவின் பெற்றோரும் விமலின் பெற்றோரும் சிரித்த முகத்தோடு காத்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்தவுடன் வெட்கத்தில் கண்களை மூடிக்கொண்டாள் அகல்யா. விமலின் அம்மா சிரித்து கொண்டே, சரி சரி, காலை சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டு வெக்கப்படுங்க, நான் கிளம்புறேன் என்றார். ஆமாம் அகல்யா, நானும் அப்பாவும் கிளம்புறோம், நல்லபடியாக இருங்க என்று கூறிவிட்டு அகல்யாவின் பெற்றோரும் கிளம்பினர். சரிம்மா, நான் பழைய வீட்டில் தான் இருப்பேன், ஏதாவது வேணும்னா வா என்றார் விமலின் அம்மா. சரிங்கத்த என்று அவரை அனுப்பி வைத்துவிட்டு விமலை எழுப்ப சென்றாள். எந்திரிடா, எல்லாரும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க என்று தட்டி தட்டி எழுப்பினாள். அவனும் சோம்பல் முறித்து கொண்டு டீ கேட்டான். சரி போட்டு தரேன், போய் குளிச்சுட்டு வா என்று கூறி அவனை பாத்ரூமிற்கு அனுப்பி வைத்தாள். அவனும் குளித்துவிட்டு டீயை குடித்தான். சிறிது நேரத்தில் இருவரும் காலை உணவை சாப்பிட்டனர். அன்று நாள் முழுக்க அகல்யாவுடன் நேரம் செலவிட்டான் விமல். நாளைக்கு வேலைக்கு போயிடுவேன், சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்கறதுனால ஈஸியாக பொழுது போயிடும். நீ எப்படி இருக்க போறியோ தெரியல என்றான். ஆமாம், கொஞ்சம் போர் அடிக்கும், கொஞ்சம் நல்லா சரியாகிடும் என்றாள். இருவரும் பேசிக்கொண்டும் அரட்டை அடித்து கொண்டும் பொழுதை போக்கினர். மறுநாள் காலையில் அறக்க பறக்க வேலைக்கு கிளம்பினான் விமல். காலை உணவை தயாரித்து கொடுத்து அவனை வேலைக்கு அனுப்பி வைத்தாள் அகல்யா. அவன் இல்லாத நேரங்களில் டிவி பார்த்து கொண்டும் வகை வகையாக சமையல் செய்து கொண்டும் பொழுதை போக்கினாள். குழந்தை பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு மனதைரியம் இல்லை. அதனால் சில வருடம் குழந்தை பெற்றுக்கொள்வதை தள்ளி போடலாம் என்று முடிவு செய்த விமலும் அகல்யாவும் தங்கள் பெற்றோரிடம் கூறி சம்மதமும் வாங்கி கொண்டனர். எந்தவித மனக்கசப்பும் இல்லாமல் சின்ன சின்ன சண்டைகளோடு இருவரும் திருமண வாழ்க்கையை கொண்டு சென்றனர். இப்படியே 3 வருட திருமண வாழ்க்கை கழிந்தது. ஒரு நாள் இருவரும் சிரித்து பேசி கொண்டிருந்தனர். பேச்சுவாக்கில், ஆமா விமல், கொரோனா லாக்டவுனில் ஸ்கூல் காலேஜ் எதுவும் இல்லை, அதனால நான் எங்கள் ஃபேமிலியோட பாதுகாப்பாக வீட்டில் இருந்தேன். நீ அப்போது புதுக்கோட்டையில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்த, வாரத்துக்கு ஒரு தடவை என்னைய பார்க்க தஞ்சாவூர் வருவ, ஞாபகம் இருக்கா என்றாள். ஞாபகம் இல்லாமல் எப்படி இருக்கும்? உங்கள் வீட்டுக்கு தூரமாக நின்று பார்த்துட்டு அப்படியே போயிடுவேனே, எப்படி அதை மறக்க முடியும் என்றான். அதெல்லாம் சரிதான், 2 தடவை ஒரு கல்யாணம் ஆன பொண்ணை கூட கூட்டிகிட்டு வந்திருக்க, ஞாபகம் இருக்கா? நான் கூட அது உங்கள் பெரியம்மா பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் கேட்க மறந்துட்டேன், அது யாரு என்றாள். அவள் கேட்ட கேள்விதான் விமலுக்கு முகமெல்லாம் வியர்த்து போனது. அது நான் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்தால ஓனர், அவரோட மனைவி, எங்கேயோ கொண்டு போய் விட சொன்னார், அதான் கொண்டு போய் விட்டேன் என்றான். அவர் மனைவியை நீ ஏன் கொண்டு போய் விட்ட என்று நோண்டி நோண்டி விசாரித்தாள் அகல்யா. அவன் பதில் அதிருப்தி அளிக்கவே கோபத்தின் உச்சிக்கு சென்று கத்த தொடங்கிவிட்டாள். ஏண்டா போய் சொல்கிற? நீ சொல்கிறது நம்புற மாதிரி இருக்கா? என்னை ஏமாத்தாம உண்மையை சொல்லு என்று கதறி அழத் தொடங்கினாள். விமலுக்கு பயம் எடுக்க தொடங்கியது. நான் சாக போறேன் என்று கத்தியை எடுத்துக்கொண்டு மிரட்ட உண்மையை சொல்லத் தொடங்கினான் விமல்.
நான் கொரோனா ஊரடங்கு நேரத்தில் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்தேன்ல, அங்கே இன்னொருத்தர் வேலை பார்த்தார். அவரோட மனைவி தான் நான் கூட்டிகிட்டு வந்த பொண்ணு. ஒரு நாள் அவர் வேலைக்கு வரலன்னு ஃபோன் பண்ணேன். அப்போ தான் அந்த பொண்ணு பேசிச்சு. அவர் குளிக்கிறாருன்னு சொல்லுச்சு. நானும் ஃபோனை வச்சுட்டேன். அன்னைக்கு நைட்டே வேறு நம்பர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. எடுத்து யாருன்னு கேட்டப்போ அந்த பொண்ணு தான் அது புருஷன் ஃபோன்லேருந்து நம்பர் எடுத்து பேசிச்சு. நானும் பேசினேன். கொஞ்ச நேரத்தில் அது கஷ்டத்தை சொல்லி அழுதுச்சு. வீட்டுக்கு வரவான்னு கேட்டேன். வான்னு சொன்னுச்சு. அன்னைக்கும் எனக்கும் அந்த பொண்ணோட புருஷனுக்கும் நைட் டியூட்டி. அவர் தூங்கிட்டு இருந்தார். நான் அவருக்கு தெரியாமல் அவங்க வீட்டுக்கு போனேன். அன்னைக்கு நைட்டே எங்களுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். கொஞ்ச நாளில் அவங்க புருஷனுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் பெருசாக சண்டை எதுவும் வரல. 8 மாதம் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்தேன். தோணும் போதெல்லாம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போவேன். அந்த பொண்ணுக்கும் அது புருஷனுக்கும் ரொம்ப வயசு வித்தியாசம். கட்டாய கல்யாணம். அது அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. 2 பெண் குழந்தை இருக்குது. குழந்தைக்காக தான் ஒன்றா இருந்தோம். அதுக்கப்புறம் இருந்ததில்லைன்னு ஃபோன் பேசும்போது சொல்லும். நானும் நினைக்கும் போதெல்லாம் வீட்டுக்கு வரவான்னு கேட்பேன். அதுவும் வான்னு சொல்லும். போவேன். நான் உன்னை லவ் பண்ணுறதெல்லாம் அதுக்கிட்ட சொல்லியிருக்கேன். உன்னை பார்க்க வரேன்னு ஒரு நாள் சொன்னேன். அப்போ தான் அதுவும் வரேன்னு சொன்னுச்சு. கூட்டிகிட்டு வந்தேன். அப்போது ஏதோ தெரியாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒரு 2 தடவை கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் உனக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு பயந்து கூட்டிகிட்டு வரல. உனக்கு துரோகம் பண்ணுறோன்னு தோணுச்சு. அந்த பிள்ளைக்கிட்ட இனிமேல் பேசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு விலகிட்டேன். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அவங்க வீட்டில் பிரச்சனையாகி அந்த புள்ள தற்கொலை பண்ணி செத்து போச்சுன்னு கேள்விப்பட்டேன். அவ்வளோதான் என்று கூற வாயடைத்தபடி கேட்டுக்கொண்டிருந்தாள் அகல்யா. இது மட்டும் இல்லை, இந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கூட ஒன்றா இருந்திருக்கேன். அதுவும் அது புருஷன் சம்மதத்தோட தான். அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பொண்ணு கூட ஒன்றா இருந்திருக்கேன். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் 2 பொண்ணுங்க கூட ஒன்றா இருந்திருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்கும்போது பழக்கம். இதெல்லாம் கல்யாணம் ஆன ஒரு வருடம் வரைக்கும் தான். ஒரு நாள் நான் வேலை முடித்து வந்தேன். நீ ஆசையாக கட்டி பிடிச்ச, என்னையே சுற்றி சுற்றி வருவ. அதெல்லாம் எனக்கு ரொம்ப குற்ற உணர்வை ஏற்படுத்துச்சு. அதனால் அப்போவே தப்புன்னு தெரிஞ்சு விட்டுட்டேன். என்றைக்குமே இதெல்லாம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நீ அளவுக்கு மீறி உணர்ச்சி வசப்பட்டதும் அடக்கி வச்சுக்க முடியாமல் சொல்லிட்டேன். இனிமேல் சொல்ல ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான் என்றான். ஐயோ என்று கத்திக்கொண்டே மாறில் அடித்து கொண்டு கதறினாள் அகல்யா. ஐயோ அம்மா, நான் என்ன செய்வேன்? ஏண்டா என்னை ஏமாத்துன பாவி என்று கத்தி கதறிக்கொண்டு துடித்தாள்.
விமலுக்கும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாரிடி, என்னை மன்னிச்சிடுறி என்று அவள் கால்களை பிடித்து கதறினான். தப்பு பண்ணும்போது தப்புன்னு தோணலடி, உனக்கு தெரியாத வரைக்கும் எதுவும் தப்பு இல்லைன்னு நினச்சிட்டேன், மன்னிச்சிடுறி, நான் திருந்திட்டேன்டி என்றான். காலை விடு பொறுக்கி நாயே, இதெல்லாம் ஒரு லவ்வாடா, சீ கேவலமா இல்லை, எப்படிடா இப்படி ஏமாத்தின என்று பலார் பலார் என்று அறைந்தாள். இல்லடி, நான் ஏன் பண்ணேன்னு எனக்கே தெரியலை, உடல் தேவை ஏற்பட்டிருக்கும், அதனால் பண்ணிட்டேன். ஆனால் நான் உன் மேலே வச்சிருந்த காதல் உண்மைதான் என்றான். ஏய் வாயை மூடுறா, நீ பண்ணதுக்கு பேர் காதல்னா அப்போ உன்னையே நினச்சி உனக்கு மட்டுமே உடம்ப கொடுத்தனே, அதுக்கு பேர் என்ன என்று ஆவேசமாக கத்தினாள். மன்னிச்சிட்ரி, உண்மை தெரிஞ்சா நீ என்னைய விட்டுட்டு போயிடுவியோன்னு தான் பொய் சொன்னேன் என்றான். ஐயோ என்னால் முடியலையே, என்ன பண்ணுவேன், இதை நான் எப்படி தாங்குவேன் என்றாள். விமல் அவளை சமாதானப்படுத்த முயற்சித்தான். ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு செஞ்ச சரி, கல்யாணத்துக்கு அப்புறம்தான் நான் இருந்தேன்ல, அப்புறம் ஏண்டா போனேன் என்று சட்டையை பிடித்து உலுக்கினாள். தெரியலடி, அந்த பொண்ணுங்க தானாக வந்து பேசிச்சு, நானும் வாய்ப்பு கிடைக்குதுன்னு பயன்படுத்திக்கிட்டேன் என்றான். எப்படிடா அப்படிலாம் பேசுகிற, பொம்பளை பொறுக்கியாடா நீ, நான் என்னடா பாவம் பண்ணேன் என்று கத்தினாள். நீ எதுவும் பண்ணலடி, எல்லா தப்பும் என் மேலே தான். எனக்கு காதல் வேற காமம் வேறையா தெரிஞ்சுது, அதான் இப்படி பண்ணிட்டேன். சத்தியமாக இனிமேல் உன்னை ஏமாற்ற மாட்டேன்டி, என்னை மன்னிச்சிடு என்று கெஞ்சினான். ஏண்டா இதே மாதிரி நானும் ஒருத்தன் கூட படுத்துட்டு எனக்கு காதல் வேற காமம் வேறன்னு சொன்னா ஏத்துப்பியாடா என்றாள் அகல்யா. அதற்கு ஒன்றும் பேசாமல் அமைதியாக நின்றான் விமல். பாத்தியா, வாயால் சொல்லும்போதே உன்னால் தாங்க முடியலை, நான் மட்டும் எப்படிடா தாங்குவேன், நானும் மனுஷி தானே என்று உளறியபடியே அழுதாள். எல்லா உண்மையும் சொல்லிட்டா நீ மன்னிச்சு ஏற்றுக்குவேன்னு நினச்சி தாண்டி சொன்னேன். நான் உனக்கு பண்ணது பெரிய துரோகம்தான், நான் பண்ணது சரின்னு சொல்ல வரல, ஆனால் இதெல்லாம் கடந்து போகிறது தானடி வாழ்க்கை என்றான். சி வாயை மூடுறா, பண்ணது பொறுக்கித்தனம், இதில் தத்துவம் வேற பேசுறியா? இதையே நான் பண்ணியிருந்தா என்ன செஞ்சிருப்ப? கழட்டி விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணியிருப்ப. ஆம்பளைக்கு ஒரு நியாயம், பொம்பளைக்கு ஒரு நியாயமா? இந்தா புடி உன்னோட தாலி என்று தாலியை கலட்டி அவன் முகத்தில் எறிந்துவிட்டு, இனி நீயும் வேண்டாம், உன்னோட பொய்யான காதலும் வேண்டாம் என்று உடுத்திய உடையோடு அம்மா வீட்டிற்கு கிளம்பினாள் அகல்யா. எதுவாக இருந்தாலும் 2 நாள் பொறுத்திருந்து பார்த்து கொள்வோம் என்று எண்ணி அமைதியாக இருந்தான் விமல். அகல்யா அழுது கொண்டே அம்மா வீட்டை அடைந்தாள். என்னாச்சு ஏதாச்சு என்று நோண்டத் தொடங்கினார் அகல்யாவின் அம்மா. என்னை எதுவும் கேட்காதீங்க, கேட்டால் செத்து போயிடுவேன் என்று மிரட்டினாள் அகல்யா. ஆகவே அகல்யாவிடம் யாரும் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. எப்போதும் இருப்பது போல சாதாரணமாக நடந்து கொள்ளத் தொடங்கினர். இப்படியே ஒரு வாரம் போனது. விமலிடமிருந்து அழைப்பு வந்தது. அகல்யா சிறிதும் பொருட்படுத்தாமல் போனை துண்டித்து கொண்டே இருந்தாள்.
என்ன பிரச்சனை என்றே தெரியாமல் விமலின் பெற்றோரும் வந்து பேசி பார்த்தனர். ஆனால் எதற்கும் அகல்யா மசிவதாக தெரியவில்லை. பல முறை வந்து பேசி பார்த்தும் அகல்யா இறங்கி வராததால் அவர்களும் பேசுவதை நிறுத்தி கொண்டனர். இப்படியே நாட்கள் நகர விமலிடமிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்தது. கோபத்துடன் அந்த மெசேஜை பார்த்தாள் அவள். அகல்யா, நான் பண்ணது தப்பு தான். எந்த ஒரு காதலனும் தன்னோட காதலிக்கு செய்யக்கூடாத துரோகத்தை தான் நான் உனக்கு பண்ணியிருக்கேன். அது இப்போதான் புரியுது. இதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். என்னைய மன்னிச்சிட்றி. நீ என்ன வேணும்னாலும் சொல்லிக்கோ, ஆனால் நான் உன் மேலே வச்சுருந்த காதல் உண்மை. அதை நீ ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்கலைனாலும் சரி, உனக்கு என் மேலே காதல் இருக்குல்ல, அதுக்காகவாச்சும் வீட்டுக்கு வாடி. நீ இல்லைனா நான் செத்துருவேண்டி, என் உயிரே நீதாண்டி என்று அவன் அனுப்பிய குறுஞ்செய்தி அகல்யாவை மனம் மாற வைத்தது. உடனே பெற்றோரிடம் தெரிவித்துவிட்டு விமலின் வீட்டிற்கு சென்றாள். வீட்டில் விமல் இல்லை, வேலைக்கு தான் சென்றிருக்கிறான் என்று எண்ணி மெத்தையில் படுத்துக்கொண்டு நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருந்தாள். அகல்யா கிளம்பிய விஷயத்தை விமலின் அம்மாவிற்கு ஃபோன் செய்து கூறினார் அகல்யாவின் அம்மா. சின்னஞ்சிறுசுங்க சண்டைக்குள்ள நம்ம போகக்கூடாது, நான் பழைய வீட்டில் தான் இருக்கேன், 2 நாள் போனதும் அகல்யாவை போய் பார்க்குறேன் என்றார் விமலின் அம்மா. சரி என்று ஃபோனை துண்டித்தார் அகல்யாவின் அம்மா. கையில் உணவு பொட்டலத்தை வாங்கி கொண்டு வீட்டை வந்தடைய வீட்டுக்கதவு திறந்திருந்தது. உள்ளே தன் அம்மா இருப்பதாக நினைத்து கொண்டு அம்மா அம்மா என்று அழைக்க சத்தமே வரவில்லை. வெளியே சென்று சுற்றி முற்றி பார்த்தான். அங்கே அகல்யாவின் செருப்பு கடந்தது. ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கொண்டு ரூம் கதவை திறந்தான். அங்கே ஃபேனில் தூக்கு போட்டு தொங்கியபடி கிடந்தாள் அகல்யா. அதை பார்த்து திடுக்கிட்டு போனான் விமல். பதற்றத்தில் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் தூக்கு கயிற்றை அறுத்து அவள் உடலை கீழே இறக்கினான். அவள் கையில் ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அதை எடுத்து படிக்கத் தொடங்கினான். டே விமல், ரொம்ப சந்தோஷண்டா. நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவேன்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதில்லடா. இப்போ கூட உனக்காக இங்கே வரல, நான் உன் மேலே வச்சுருந்த காதலுக்காக தான் வந்தேன். எல்லாத்தையும் மன்னிச்சு என்னால் உன்னை ஏற்றுக்க முடியாதுடா. ஏன்னா எல்லாத்தையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா நான் உயிர் இல்லாத ஜடம் ஆகிடுவேன். எவ்வளோ பொம்பளைங்க குழந்தைகளுக்காக புருஷனை சகிச்சுட்டு வாழ்கிறாங்க. அது மாதிரி நானும் இருக்கணுமா? என்னால் முடியாது. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை சந்தோஷமாக வாழணும், இல்லைன்னா செத்து போயிடணும். ஒரு பொண்ணு எதை வேணாலும் தாங்குவா, ஆனால் இந்த மாதிரி விஷயத்த ஒரு நாளும் தாங்க மாட்டா. நானும் அப்படிதான். இதை யாருக்கிட்டையாவது சொல்லு, இது மட்டுமே வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சரிதான், காமம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஆனால் காமமும் வாழ்க்கை தானே. நினச்சவங்க கூடலாம் படுக்கையை பகிர முடியுதுன்னா எதுக்குடா புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு?
நீ யாரு கூட வேணுனாலும் உறவு வச்சுக்க ஆசைப்படுறன்னா என்னை எதுக்குடா காதலிச்ச? பார்க்குற பொண்ணுங்க மேலே எல்லாம் ஆசை வருதுன்னா அப்போ என் மேலே வந்ததுக்கு பேர் என்னடா? ஒருத்தன் ஒரு தப்பு செய்கிறான்னா அதை மன்னிச்சு ரெண்டாவதாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கொடுத்தாதான் அவன் திருந்துவானா இல்லையான்னு தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. என்னால் அப்படி இருக்க முடியாதுடா. ஒருத்தனை ரொம்ப நம்பி ஏமாந்து போகிறதோட வலியை அனுபவிச்சாதான் இது புரியும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தாங்கிக்கலாம். ஆனால் வாழ்க்கையே பிரச்சனைன்னா என்னோடய வாழ்க்கையே நீதானடா. என்னை ஏமாற்றும் போது ஒரு நிமிஷம் கூட என் மேலே வச்சுருந்த காதல் உன்னோட நினப்புக்கு வரலையா? என்னாலையும் முடியும் உன்னை மாதிரி ஏமாற்ற, என்னாலையும் முடியும். ஆனால் எனக்கு நீ எல்லாத்த விடவும் பெருசு. உன்னை விட அழகாக நிறைய இருக்கலாம், ஆனால் எனக்கு நீ தான் அழகு. உன்னை விட ஒன்று அழகாக தான் தெரியும், அது கண்களுக்கு மட்டும்தான். பார்க்குற எல்லாமே வேணும்னு ஆசைப்பட்டா நமக்கு பிடிச்ச ஒன்றா என்ன இருக்கும்? ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழ தான் இந்த கணவன் மனைவி பந்தம். அதுவே புரியாத உனக்கு நான் தகுதி இல்லாதவள் தான். இப்போவும் உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு நான் சாகிற முடிவு எடுக்கலை. நீ பண்ண துரோகத்தை தாங்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை. இதை தாங்கிட்டு வாழ்ந்தாலும் நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னு தெரியும். அதனால தான் இந்த முடிவு. இனிமேலாவது யாரையும் ஏமாத்தாமல் இரு என்று அவள் எழுதிய கடிதத்தை படித்த விமல் துக்கம் தொண்டையடைத்து போனான். இரு வீட்டிற்கும் தெரிவித்து இறுதி சடங்கை நடத்தினான். இது மட்டும் வாழ்க்கை இல்லை என்பவர்களுக்கு எப்படி தெரியும் இதை வைத்துதான் கணவன் மனைவி உறவு தொடங்குகிறது என்று? உடல் தேவைக்காக யாருடன் வேண்டுமானாலும் உறவில் இருக்கலாம் என்றால் எல்லோருக்கும் தெரியும்படி ஆண் வேசியாக இருக்கலாமே.